பட்டாணி குருமா பண்ணலாமா? அஞ்சு மணி நேரம் ஊற வச்ச ஒரு கப் பட்டாணி கூடவே ஒன்றரை கப் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு ரெண்டு விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் அரை கப் துருவின தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் பெப்பர், மூணு கேஷ்யூநட் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, பிரியாணி ஸ்பைசஸ் போட்டுட்டு ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்க மூணு பெரிய வெங்காயம் போட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா ப்ரௌனாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு பச்சை மிளகா, அது கூடவே ஒரு spoon ginger garlic paste add பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கணும். இப்போ சாப் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கணும். இப்போ நம்ம வேக வச்சுருக்க பட்டாணியை ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா சாப் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழைகளை போட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட பட்டாணி குழம்பு ரெடி. நல்லா நெய் ஊற்றி சுட சுட சப்பாத்தி கூட சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் செம்மையாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.